Vanni mainthan தளத்தில் இருக்கும் எமது அன்பான உறவுகளுக்கு இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வணக்கம் திவ்யா. Vanni mainthan தளத்தினூடாக நீங்கள் வந்து உதவி கேட்டிருந்தீங்க. அந்த வகையில் வந்து உங்களுடைய பிள்ளையின் மருத்துவ செலவுக்காகவும் உங்களுடைய குடும்ப வாழ்வாதார நிலைக்காகவும் வ Vanni mainthan தளத்தில் இருக்கும் உறவுகளில் ஒருவரான ராசா அண்ணா வந்து உங்களுக்கான ஒரு நிதி பங்களிப்பை வந்து செய்திருக்கார். அதாவது உங்களுக்காக நாற்பதாயிரம் ரூபா தொகை பணத்தை வந்து உங்களிடம் கையளிக்குமாறு Vanni mainthan தளத்துக்கூடாக அனுமதிச்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து அந்த தொகையை வந்து நாங்கள் உங்களுக்கு கையளிக்க இருக்கிறோம். அந்த தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க, பண்ணி பாருங்க. ராசண்ணா அவர்களுக்கு நாங்கள் இந்த தொகையை வழங்கி வைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு திவ்யா வந்து நீங்கள் உங்களோட கருத்தை தெரிவிக்கலாம்.
இந்த பிள்ளைக்கு மருத்துவ தேவைன்னு தெரிஞ்சும் யாரும் இதுவரைக்கும் எந்த ஒரு உதவியும் செய்ததில்லை. எனக்கு உதவி செய்த சுவிஸ்ல இருந்து உதவி செய்திருக்கிற ராசனாவுக்கு நான் நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
Vanni mainthan தளத்தினூடாக எமது உறவுகள் எமது மக்களை இனங்கண்டு உதவிகளை செய்து வந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையில் மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ராசண்ணா நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் நீடூடி வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா.